தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பிறகு நாளை பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தனியார் சொகுசு பேருந்துகளில் கட்டணம் கிடுகிடு உயர்வு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் பாமக இடம்பெறும் கூட்டணிதான் தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றும். கட்சி ஆலோசனைக் கூட்டத்தில் அன்புமணி திட்டவட்டம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பாஜக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு செல்ல எடப்பாடி பழனிசாமி முயற்சிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச தொகை இல்லாவிட்டால் விதிக்கப்படும் தண்டத்தை ரத்து செய்தது கனரா வங்கி. வடகிழக்கு மாநிலங்களில் பெய்யும் கனமழையால் இயல்பு வாழ்க்கை முடக்கம். முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து விட்டதாக தகவல். ஜூன் பத்தொன்பதாம் தேதி மாநிலங்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜூன் நான்காம் தேதி அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டம். மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காததால் வருத்தமில்லை, முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் விளக்கம். நீர்வரத்து சீரானதால் ஏழு நாட்களுக்கு பிறகு குற்றால அருவிகளில் குளிக்க அனுமதி. குடும்பம் குடும்பமாக குவிந்த சுற்றுலா பயணிகள். மேட்டூரை அடுத்த மேச்சேரி தில்லைநகரில் கைபேசி கோபுரம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது தான் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக வெளியான செய்திக்கு தொழிலதிபர் எலான் மஸ்க் மறுப்பு.